தேவாரம். திருப்புகலூர் திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். தம்மையே புகழ்ந்து இச்சை பேசினும் சார்வினும் தொண்டர் தருகிலா. தம்மையே புகழ்ந்து இச்சை பேசினும் சார்வினும் தொண்டர் தருகிலா. பொய்மையாளரை பாடாதே எந்தை புகலூர் பாடுமின் புலவீர்கள். பொய்மையாளரை பாடாதே எந்தை புகலூர் பாடுமின் புலவீர்கள். இம்மையே தரும் சோறும் கூரையும் ஏத்தலாம் இடர் கெடலுமாம். இம்மையே தரும் சோறும் கூரையும் ஏத்தலாம் இடர் கெடலுமாம். அம்மையே சிவலோகமாள்வதற்கு யாதும் ஐயுறவில்லையே. அம்மையே சிவலோகமாள்வதற்கு யாதும் ஐயுறவில்லையே. யாதும் ஐயுறவில்லையே. மிடுக்கிலாதானை வீமனே விரல் விசயனே வில்லுக்கிவனென்று. மிடுக்கிலாதானை வீமனே விரல் விசயனே வில்லுக்கிவனென்று. கொடுக்கிலாதானை பாரியே என்று கூறினும் கொடுப்பாரில்லை. கொடுக்கிலாதானை பாரியே என்று கூறினும் கொடுப்பாரில்லை. பொடிகொள் மேனியம் புண்ணியன் புகழ் ஊரை பாடுமின் புலவீர்கள். பொடிகொள் மேனியம் புண்ணியன் புகழ் ஊரை பாடுமின் புலவீர்கள். அடுக்கு மேலமரர் உலகமாள்வதற்கு யாதும் ஐயுறவில்லையே. அடுக்கு மேலமர் உலகமாள்வதற்கு யாதும் ஐயுறவில்லையே. யாதும் ஐயுறவில்லையே. காணியே பெரிதுடையனே கற்று நல்லனே சுற்றம் நற்கிளை. காணியே பெரிதுடையனே கற்று நல்லனே சுற்றம் நற்கிளை. பேணியே விருந்தோம்புமே என்று பேசினும் கொடுப்பாரில்லை.
பேணியே விருந்தோம்புமே என்று பேசினும் கொடுப்பாரில்லை. பூணி பூண்டுழல் புட்சிலம்புந்தன் புகலூர் பாடுமின் புலவீர்கள். பூணி பூண்டுழ புட்சிலம்பும் தன் புகலூர் பாடுமின் புலவீர்கள். ஆணியாய் அமர் உலகமாள்வதற்கு யாதுமையுறவில்லையே. ஆணியாய் அமர் உலகமாள்வதற்கு யாதும் மையுறவில்லையே. நரைகள் போந்து மெய் தளர்ந்து மூத்துடல் நடுங்கி நிற்கும் இக்கிழவனை. நரைகள் போந்து மெய் தளர்ந்து மூத்துடல் நடுங்கி நிற்கும் இக்கிழவனை. வரைகள் போல் திரள் தோழனே என்று வாழ்த்தினும் கொடுப்பாரில்லை. வரைகள் போல் திரள் தோழனே என்று வாழ்த்தினும் கொடுப்பாரில்லை. புரைவெல்லேருடை புண்ணியன் புகழூரை பாடுமின் புலவீர்கள். புரைவெல்லேருடை புண்ணியன் புகழ் ஊரை பாடுமின் புலவீர்கள். அரைய நாயமர் உலகமாள்வதற்கு யாதுமையுறவில்லையே. அரைய நாயமர் உலகமாள்வதற்கு யாதுமையுறவில்லையே. யாதுமையுறவில்லையே. வஞ்ச நெஞ்சனை மாசழக்கனை பாவியை வழக்கில்லியை. வஞ்ச நெஞ்சனை மாசழக்கனை பாவியை வழக்கில்லியை. பஞ்ச துட்டனை சாதுவே என்று பாடினும் கொடுப்பாரில்லை. பஞ்ச துட்டனை சாதுவே என்று பாடினும் கொடுப்பாரில்லை. பொன்சை செஞ்சடை புண்ணியன் புகழ் ஊரை பாடுமின் புலவீர்கள். பொன்சை செஞ்சடை புண்ணியன் புகழ் ஊரை பாடுமின் புலவீர்கள். நெஞ்சில் நோயருந்து துஞ்சு போவதற்கு யாதுமையுறவில்லையே.
நெஞ்சில் நோயறுத்து உந்து போவதற்கு யாதுமையுறவில்லையே, யாதுமையுறவில்லையே. நலமில்லாதானை நல்லனே என்று நரைத்த மாந்தரை இளையனே. நலமில்லாதானை நல்லனே என்றும் நரைத்த மாந்தரை இளையனே. குலமில்லாதானை குலவனே என்று கூறினும் கொடுப்பாரில்லை. குலமில்லாதானை குலவனே என்று கூறினும் கொடுப்பாரில்லை. புலமெல்லாம் வெறி கமழும் பூம்புகழ் ஊரை பாடுமின் புலவீர்கள். புலமெல்லாம் வெறி கமழும் பூம்புகழ் ஊரை பாடுமின் புலவீர்கள். அலமராதமர் உலகமாழ்வதற்கு யாதுமையுறவில்லையே. அலமராதமர் உலகமாழ்வதற்கு யாதுமையுறவில்லையே, யாதுமையுறவில்லையே. நோயனை தடந்தோழனே என்று நொய்ய மாந்தரை விழுமிய. நோயனை தடந்தோழனே என்று நொய்ய மாந்தரை விழுமிய. தாயன்றோ புலவோர்க்கெல்லாம் என்று சாற்றினும் கொடுப்பாரில்லை. தாயன்றோ புலவோர்க்கெல்லாம் என்று சாற்றினும் கொடுப்பாரில்லை. போயுழன்று கண் குழியதே என்று புகழூர் பாடுமின் புலவீர்கள். போயுழன்று கண் குழியாதே என்று புகழூர் பாடுமின் புலவீர்கள். ஆயமின்றி போய் அண்டமாள்வதற்கு யாதுமையுறவில்லையே. ஆயமின்றி போய் அண்டமாள்வதற்கு யாதுமையுறவில்லையே, யாதுமையுறவில்லையே.
எல் விழுந்திடும் பார்க்குமாகிலும் ஈக்கும் ஈகிலனாகிலும். எல் விழுந்திடும் பார்க்குமாகிலும் ஈக்கும் ஈகிலனாகிலும். வள்ளலே எங்கள் மைந்தனே என்று வாழ்த்தினும் கொடுப்பாரில்லை. வள்ளலே எங்கள் மைந்தனே என்று வாழ்த்தினும் கொடுப்பாரில்லை. புல்லெல்லாம் சென்று சேரும் பூம்புகழ் ஊரை பாடுமின் புலவீர்கள். புல்லெல்லாம் சென்று சேரும் பூம்புகழ் ஊரை பாடுமின் புலவீர்கள். அல்லற் பட்டு அழுந்தாது போவதற்கு யாதுமையுறவில்லையே. அல்லற் பட்டு அழுந்தாது போவதற்கு யாதுமையுறவில்லையே. யாதுமையுறவில்லையே. கற்றிலாதானை கற்று நல்லனே காமதேவனை ஒக்குமே. கற்றிலாதானை கற்று நல்லனே காமதேவனை ஒக்குமே. முற்றிலாதானை முற்றனே என்று மொழியினும் கொடுப்பாரில்லை. முற்றிலாதானை முற்றனே என்று மொழியினும் கொடுப்பாரில்லை. பொந்திலாந்தைகள் பாட்டரா புகழ் ஊரை பாடுமின் புலவீர்கள். பொந்திலாந்தைகள் பாட்டரா புகழ் ஊரை பாடுமின் புலவீர்கள். அத்தனாயமர் உலகமாள்வதற்கு யாதுமையுறவில்லையே. அத்தனாயமர் உலகமாள்வதற்கு யாதுமையுறவில்லையே. யாதுமையுறவில்லையே. தையலாறு கோர் காமனே என்றும் சால நல்லழகுடையனே. தையலாறு கோர் காமனே என்றும் சால நல்லழகுடையனே.
கையுலாவிய வேலனே என்று கழறினும் கொடுப்பாரில்லை. கையுலாவிய வேலனே என்று கழறினும் கொடுப்பாரில்லை. பொய்கையாவியின் மேதி பாய்புகழ் ஊரை பாடுமின் புலவீர்கள். பொய்கையாவியின் மேதி பாய்புகழ் ஊரை பாடுமின் புலவீர்கள். ஐயனாயமர் உலகமாள்வதற்கு யாதுமையுறவில்லையே. ஐயனாயமர் உலகமாள்வதற்கு யாதுமையுறவில்லையே. யாதுமையுறவில்லையே. செருவினி செழுங்கமலமோங்கும் தென் புகலூர் மேவிய செல்வனை. செருவினி செழுங்கமலமோங்கு தென் புகலூர் மேவிய செல்வனை. நறவம் பூம்பொழில் நாவலூரன் வனப்பகையப்பன் சடையந்தன். நறவம் பூம்பொழில் நாவலூரன் வனப்பகையப்பன் சடையந்தன். சிறுவன் வன்றொண்டன் ஊரன் பாடிய பாடல் பத்திவை வல்லவர். சிறுவன் வன்றொண்டன் ஊரன் பாடிய பாடல் பத்திவை வல்லவர். அரவனாரடி சென்று சேர்வதற்கு யாதுமையுறவில்லையே. அரவனாரடி சென்று சேர்வதற்கு யாதுமையுறவில்லையே. யாதுமையுறவில்லையே. திருச்சிற்றம்பலம்.